நீங்கள் sugar நோயாளியாக இருந்துட்டு ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்போ நீங்கள் ஒரு மோசமான கூட்டாளி கூட இருக்கீங்கன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சிகரெட்டில் 7000க்கும் மேற்பட்ட ரசாயனங்கள் இருந்தாலும் அதில் முக்கியமானது கார்பன் மோனாக்சைடு, டார், நிக்கோட்டின் மற்றும் ஆக்சிடென்ட்ஸ். இது எல்லாமே அதிகமான அளவில் இருக்கும்போது உங்கள் ரத்த நாணங்களை அது கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படுத்தும். உங்களுக்கு ஏற்கனவே சில காரணங்களால் ரத்த நாளங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும். இப்போ இதோட சிகரெட்டும் சேர்ந்து வர்றதால அவங்களுக்கு என்னென்ன பாதிப்பு ஏற்படும் தெரியுமா? உங்கள் ரத்தத்துக்கு தேவையான ஆக்சிஜன் அளவு குறையும், உங்கள் ரத்த குழாய்கள் பாதிக்கப்படும், நரம்புகள் பாதிக்கப்படுறதால காலில் புண் ஏற்படலாம், காலில் இருக்கிற உணர்ச்சிகள் குறையலாம் மற்றும் கால் நரம்புகள் பாதித்து அது செயலிழந்து போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் சிகரெட்டில் இருக்கிற நிக்கோட்டின் உங்கள் கணையத்தில் போய் நேரடியாக பாதிக்கிறதால என்னென்ன பாதிப்பு வரும் தெரியுமா? நம்ம கணையத்தில் இருக்கிற இன்சுலின் சுரப்பு தன்மை கண்டிப்பாக கம்மியாகும். ஏற்கனவே சுரந்த இன்சுலின் கூட ரெசிஸ்டன்ட் இன்சுலினாக மாறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த ரெண்டு காரணங்களால் உங்கள் sugar குறையறதுக்கான வாய்ப்புகளே இல்லாமல் போயிடும். சொன்னதுக்கப்புறம் எல்லாம் சிம்பிளாக என்ன சொல்லுவாங்க, ஒரே ஒரு சிகரெட் தானே டாக்டர், என்ன செய்ய போகுது அப்படின்னுவீங்க. இந்த ஒரு சிகரெட்டுன்றது மிகப்பெரிய விஷம். இது உங்கள் ரத்த சர்க்கரையை பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் இருதயத்தை பாதிக்க போகுது, உங்கள் நரம்புகளையும் பாதிக்க போகிறதுன்றதான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் இந்த சிகரெட்டை விடுறதால முதல்ல உங்களுக்கு sugar நோயை கட்டுப்பாட்டுறதுல ஒரு வெற்றி கிடைக்கும், நரம்புகளையும் இருதயத்துக்கு மேலேயும் ஒரு ஆறுதல் கிடைக்கும். ரொம்ப முக்கியமானது நம்ம குடும்பத்துக்கு மேலே நம்ம ஆயுள் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும். இன்றே ஒரு முடிவு செய்யுங்கள், உங்கள் சிகரெட்டை விட்டுவிடுங்கள், உங்கள் உடல் உங்களுக்கு நன்றி சொல்லும். நமஸ்காரம்.